வணக்கம். Lakshmi Home யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நாம் இன்று தெரிந்து கொள்ள குறிப்பு ஆன்மீக குறிப்பு. வாங்க பார்க்கலாம். மண்டல அபிஷேக பூஜை. மண்டல அபிஷேக பூஜையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மண்டல அபிஷேக பூஜை என்பது கோவில்களில் கும்பாபிஷேகங்கள் செய்யப்பட்ட பிறகே தெய்வ சக்தியை நிலைநிறுத்தவும் அஷ்டபந்தன மருந்து இறக்கவும் 48 நாட்கள் தொடர்ச்சியாக செய்யப்படும் சிறப்பு அபிஷேக பூஜை தாங்க. குறிப்பாக 48வது நாள் நடைபெறும் நிறைவிழா கும்பாபிஷேகத்திற்கு மண்டல அபிஷேகம் என்று பெயர். இந்த கும்பாபிஷேகத்திற்கு நிகரான பலனை தரும் இந்த நாட்கள் செய்யப்படும் சிறப்பு அபிஷேகங்கள் பால், தயிர், தேன், மஞ்சள், பச்சரிசி மாவு போன்றவை மற்றும் ஹோமங்களில் பக்தர்களுக்கு மிகுந்த நன்மைகளை தரும் மண்டல அபிஷேகத்தின் முக்கியத்துவம். தெய்வ சக்தியை நிலைநிறுத்துதல். கும்பாபிஷேகத்தின் போது விக்கிரகங்களில் ஏற்படும் தெய்வ சக்தியை முழுமையாக நிலைநிறுத்த உதவுகிறது. அஷ்டபந்தன இறக்குதல். கருவுரை சிலைகள் இணைக்கும் அஷ்டபந்தன மருந்து முழுமையாக இறக்குவதற்கு இந்த 48 நாள் பூஜைகள் அவசியம். 100 மடங்கு பலன். கும்பாபிஷேகம் முடிந்த முதல் 48 நாட்கள் செய்யப்படும் பூஜைகள் சாதாரண நாட்களில் செய்யப்படும் பூஜைகளை விட பல மடங்கு அதிக பலன்களை தரும். பூஜையின் போது என்ன நடக்கும்? கும்பாபிஷேகத்திற்கு பிறகு 48 நாட்கள் ஒவ்வொரு நாளும் அல்லது குறிப்பிட்ட நாட்களில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் ஆதாரணைகள் நடைபெறும். பால், தயிர், தேன், சந்தனம், பச்சரிசி மாவு, மஞ்சள் தூள், பஞ்சகாவியம் போன்ற பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்யப்படும். ஹோமங்கள், மந்திரங்கள் ஓதப்பட்டு இறைவனின் அருளை பெறுவதற்கான சிறப்பு வழிபாடுகள் நடைபெறும். 48 நாட்கள் ஏன்? 48 நாட்கள் என்பது நவகிரகங்கள், ராசிகள், நட்சத்திரங்கள் ஆகியவற்றின் தொகுப்பை குறிக்கும் ஒவ்வொரு முக்கியமான ஆன்மீக காலமாக கருதப்படுகிறது. இந்த போன்ற தகவல்களை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.